எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன் இன்றைக்கி இருந்து ஒரு நியூஸ் வந்து இந்த மாதிரி வந்து மோசடி செய்து விட்டார் தினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு ஃபால்ஸான ஒரு கம்ப்ளைண்ட்டு சம்மந்தமாக நிறைய நியூஸ்கள் வந்துட்டு இருக்குது இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வள்ளியூர் பக்கத்தில் பனங்குடின்னு ஒரு ஸ்டேஷனில் ஒருத்தர் வந்து என் ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு அது என்னென்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி என்ற நபர் அவர் ஒய்ஃபுக்கு வந்து ஈபியில் வேலை வாங்கி தரதான் சொல்லி நான் காசு வாங்கிட்டு ஏமாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து இது சம்மந்தமாக அவர் வந்து என்கிட்ட பேசும்போது நான் அவரை திட்டி அடித்ததாகவும் இந்த சம்பவம் நடந்தது வந்து பனங்குடி தாண்டி ஏதோ சாத்தான்குளம் போகிற வழியில் எப்பயோ வந்து இருபத்தி மூணாந்தேதி நடந்ததாக சொல்லி ஒரு எல்லாமே ஃபேப்ரிகேட்டர் இது சம்மந்தமாக போட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி டேரக்ட் எஃப்ஐஆர் ஆகிற மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேப்ரிகேட்டட ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க இது வந்து ஏன் பண்ணாங்க தினேஷில் தினேஷ் மேலே வந்து ஏன் பண்ணுறாங்க இல்லாமல் புகைமா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ்லாம் போடுவீங்க அதெல்லாம் இல்லை நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் வள்ளியூரில் ஒரு கேஸு சம்மந்தமாக நாலரை வருஷமாக நான் வந்து ஒரு நியாயமான ஒரு போராட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன் அப்போ அது சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து என்னை டிஃபேம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு உருத்தான ஒரு ஆளை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு செட்டிங் பண்ணி நம்மளால் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு ஹியரிங் அட்டன் பண்ணிவிட்டு வரும்போது பனங்குடி இருந்து சப் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க வந்துட்டு இந்த மாதிரி எஃப்ஐஆர் சம்மந்தமாக பேசணும்னு சொன்னாங்க நான் போனேன் ஃபேக்ட் எல்லாத்தையுமே வந்து நான் ப்ரூவ் பண்ணிவிட்டேன் இருபத்தி மூணாந்தேதி சம்பவம் நடந்ததாக சொல்கிறாங்க அதுவும் வந்து மதியம் வந்து ஒரு ரெண்டரை மணியிலேருந்து ரெண்டே முக்கால் மணி வரைக்கும் நடந்ததாக சொல்கிறாங்க அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி வள்ளியூர் கோர்ட்டில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண பார்ட்டியை நாங்கள் கிராசிங் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ கிட்டத்தட்ட வந்து எங்களோட சீனியர் வக்கீல் ராமநாதன் சார் இங்கே நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் கோர்ட்டில் கிரிமினல் லாயராக இருக்கார் அவர் தான் என்னோடய வழக்கறிஞர் அவர் அந்த இருபத்தி மூணு பத்து அக்டோபர் அந்த சமயத்தில் வந்து அவரை வந்து கோர்ட்டில் வச்ச ரெண்டு ரெண்டே கால் வரைக்கும் எங்கள் கிராசிங்கே நடக்குது அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அதே நேரத்தில் அவர் சொல்கிற சம்பவத்தை தந்தாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்தை தாண்டி நாங்கள் நாங்கு நேரிலாம் தாண்டி போயிட்டோம் அதாவது இந்த காரில் வந்து நானும் எங்கள் அப்பாவும் போய் தாக்குனதாக சொல்கிறாங்க எங்கள் அப்பாவுக்கு எழுபத்தஞ்சு வயசு எங்கள் அப்பாவை நீங்கள் பாஸ்லயே பார்த்துருக்கீங்க எவ்வளோ ஒரு இதாக இருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ அவர் நான் எல்லாம் தாக்குனதா வந்து ஒரு ஃபால்ஸான ஒரு கம்ப்ளைண்ட்டு க்ரியேட் பண்ணுறாங்க இந்த கார் வந்து நாங்கள் நிறைய தாண்டி அந்த டயத்தில் எங்கேயோ போயிடுச்சு திருநெல்வேலிக்கு போயிடுச்சு ஸோ இது எல்லாமே வந்து ஃபால்ஸ் அண்ட் ஃபேப்ரிகேட்டட் அப்படிங்கிறத என் சைடு வந்து நான் ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டேன் அவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரும் அதை எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டாங்க அண்ட் ஆல்மோஸ்ட் இது வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை இதை பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வள்ளியூரில் வந்து என்னோடய ஒரு கம்பெனியோட காசோலை எடுத்து ஒரு மேனேஜர் ப்ளஸ் வந்து அந்த வள்ளியூரில் வந்து ஒரு நாய்க்குட்டி செல்வின் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாய்க்குட்டின்னு ஒரு படம் ஒன்று நடிச்சுருந்தார் ஸோ இந்த வள்ளியூர் வட்டாரங்களில் வந்து கேட்டாலே சொல்லுவாங்க இந்த மில்லுக்கு வந்து ஆள் அதாவது செக்யூரிட்டிஸ் சப்ளை பண்ணுறது அந்த மாதிரி அதை என்னமோ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாருங்கிறாங்க அவரை பற்றி விசாரித்தாலே சொல்லிடுவாங்க வள்ளியூர் இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து அவர் கேட்டாலே சொல்லுவாங்க நாய்க்குட்டி செல்வின்னு கேட்டாலே சொல்லுவாங்க ஸோ அந்த நபர் வந்து நான் சந்திச்சிட்டு வர வழக்கில் ஆப்போசிட் பார்க்கிங் ஸோ கிட்டத்தட்ட கிராசிங்கில் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து இந்த வழக்கில் வந்து ஏதாவது அவருக்கு ஃபேவரபுளாக இல்லாமல் போகுதுன்னு நினச்சாரா என்னன்னு தெரியல ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம சினிமாலெலாம் பார்ப்போம்ல ஸோ நமக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில் இவனுக்கு கொஞ்சம் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இது வந்து என்னென்னா இந்த நடிகர் அப்படிங்கிற காரணத்தினால டிஃபேம் பண்ணால் பயந்துட்டு வந்து காசு கொடுத்துருவாங்க அப்புறம் வந்து கிட்ட எவ்வளவு வேணாலும் பணம் பறிக்கலாம் இப்பெல்லாம் வந்து நிறைய கும்பல் சுற்றிட்டு இருக்கு நான் வந்து நடிகர் நடிகர்கள் எல்லாருக்குமே நடிகையாக இருக்கட்டும் நடிகையாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இது வந்து எனக்கு வந்து இது ஒரு பெரிய அனுபவம் என்னோட அனுபவத்தை நான் பறந்துக்கிறேன் நம்மளை பதிவாகணும்னு நினச்சாங்கன்னா யாரை வச்சு எப்படினாலும் செட்டிங் பண்ணி ஏதோ ஒரு திடீர்னு ஒரு எஃப்ஐஆர் ஆகிற மாதிரி கூட ஒரு விஷயம் பண்ணிடுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ அலையணும் பாருங்கள் ஒன்றும் இல்லை இப்போ காலையிலேருந்து இந்த நியூஸ் வந்துச்சு வந்ததுலேருந்தே வந்து தினேஷா பணம் மோசடி பண்ணுறாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி விட்ருவாங்க அப்போ இது இது இந்த கலங்கத்தை தொடக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படணும் இன்னும் எவ்வளோதான் தாண்டா அடிப்பிங்கங்கிற மாதிரி இருக்கும் பரவாயில்ல எல்லாத்தையுமே வந்து நேர்மையாக நியாயமாக ஃபேஸ் பண்ண முடியாது நான் இன்னைக்கு அரெஸ்ட்டு கிரெஸ்ட் அப்படி இப்படின்னு பயங்கரமாக இதெல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நேராக வந்து ஒரு என்கொயரிக்கு போனேன் அவங்க வந்து நாலு கொஸ்டின் கேட்டாங்க நான் என் சைடு வந்து இது இது ஃபேக்ட்னு ப்ரூவ் பண்ணேன் எஃப்ஐஆரை படித்தேன் கிளியர் பண்ணிவிட்டு நான் வந்துவிட்டேன் சரிங்களா ஸோ நான் சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயந்தான் எல்லாத்தையுமே நேர்மையாக நியாயமாக சந்திப்போம் எல்லாத்துக்கும் நம்ம ரெடி ஓகேவா ஆண்டவன் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல குணத்தையும் அறிவியும் கொடுத்துருக்கான் அது நம்ம போட்டு